இப்போ நம்ம இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்? கட்டிட ஒப்பந்தம், அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் அக்ரிமெண்ட், கட்டிட ஒப்பந்தம் மற்றும் வரைபடம், டிராயிங்ஸ், என்னென்ன டிராயிங்ஸ்லாம் வேணும் கட்டாயம், கட்டிட ஒப்பந்தத்தில் என்னென்னலாம் இருக்கணும். நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா என்ன பேசுவாங்கன்னா, ஒரு வீடு கட்ட போகிறவர் என்ன சொல்லுவார்னா, சதுரடி என்ன விலைக்கு நீங்கள் கட்டுவீங்க அப்படின்னு கேட்பார். இதுதான் வந்து பொதுவாக கேட்குற கேள்வியாக இருக்கும். இன்றைக்கி சந்தை விலையில் பார்த்தீங்கன்னா 2024 இன்றைய சந்தை விலை வந்து ஒரு சதுர அடிக்கு வந்து 2500லேருந்து 3000 ரூபாய் வரை வந்து சதுர அடியோட இன்னைய சந்தை நிலவரம் இதுதான் கட்டுறது. சரி, 2500 ரூபாய்க்கு என்னென்னலாம் பண்ணுவீங்க, எதெல்லாம் அதுக்குள்ளே வரும், எதெல்லாம் அதுக்கு வெளியில் வரும், இதுதான் இந்த ஒப்பந்தத்தில் ரொம்ப முக்கியம். நம்ம என்ன பண்ணுவோம்னா, கட்டிடம் மட்டும்தான் மனசில் வச்சுருப்போம். வீடு கட்டணும், வீடு வந்து 1200 சதுரடி, எனக்கு 2500 ரூபா. எப்பயுமே நம்ம கால்குலேஷன் பண்ணும்போது இப்படி தான் பண்ணுவோம். 1000 சதுரடி 2500, 25 லட்ச ரூபா, மேலே வந்து ஒரு 3 லட்ச ரூபா, 28 லட்ச ரூபா, இதுக்குள்ளே நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு உங்கள்கிட்ட ஒரு சிந்தனை இருக்கலாம். சில பேர் இன்னும் தெளிவாகவும் இருக்கலாம். சரி, என்னென்னலாம் அதிகமாக வரும், எதெல்லாம் ஒப்பந்தத்தில் சேர்க்கப்பட்டிருக்கணும். கட்டிடம் மட்டும் அப்படின்னா வீடு கட்டுறது மட்டும் ஒன்று மட்டும் வீடு கிடையாது, அது கூட என்னென்னலாம் இருக்குது. செப்டிக் டேங்க் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அப்புறம் காம்பவுண்ட் வால், மதில் சுவர் பண்ணணுன்னா காம்பவுண்ட் வால் கம்பல்சரி, போரு, அப்புறம் மண் பரிசோதனை. சில சமயம் உங்களுடைய நிலம் வந்து சாலையின் உயரத்தை விட வந்து பள்ளமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கணக்கு பண்ணிகிட்ருப்பீங்க உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு 3 அடி வரைக்கும் தான் வந்து நார்மல் நீங்கள் அந்த பட்ஜெட்டுக்கு அவங்க சொல்கிற சதுரடிக்குள்ளே வரும். அதாவது பேஸ்மெண்ட்டோடைய ஹைட்டு வந்து குறைந்தபட்சம், அதாவது 3 அடிக்கு தான் வந்து அவங்க சொல்லியிருக்கிற ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து பொருந்தும்பாங்க. இப்போ 5 அடி தூக்குற மாதிரி வருது அப்படின்னா அப்போ அதுக்கு என்ன பட்ஜெட் வரும்? இதெல்லாம் நீங்கள் அவங்கள்ட்ட அந்த பொறியாளர்கிட்ட என்னென்னலாம் கேட்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் இதை சொல்ல வரேன். அப்போ 5 அடிக்கு மேலே போனால் அது என்ன பட்ஜெட்டு? சார் ஒரு 3 அடி தூக்குன்னா இவ்வளோ காசு ஆகும், அதோடைய கணக்கு என்ன, அதை தனியாக வாங்கிக்கிங்க. அப்புறம் என்னென்னலாம் கட்டிடம் இல்லாமல் என்னென்னலாம் செக் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். மதில் சுவர், கேட்டு, மெயின் கேட்டு, அப்புறம் மெயின் கேட்டுக்கு வெளியில் போடுற ரேம்ப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரில்லாம் வந்து சில பொறியாளர்கள் சேர்த்து கொடுத்துருப்பாங்க, சில பேர் வந்து தனியாக கொடுத்துருப்பாங்க. கிரில்லு, இது இல்லாமல் வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா சில பேர் பேவர் பிளாக் போட்டிருப்பாங்க, இல்லைன்னா காங்கிரீட் போட்டு கொடுக்கணும், இந்த மாதிரி வேலை இருக்கும். அந்த வேலைலாம் இதுக்குள்ளே சேர்ந்து வருமா? அதுக்கப்புறம் மழைநீர் வடிகால் கிணறு, இது ரொம்ப அவசியமான ஒன்று. இதில் மழைநீர் வடிகால் கிணறு அதோட காஸ்ட் என்ன? குறைந்தபட்சம் இன்னைய மார்க்கெட் விலையில் ஒரு நல்ல மழைநீர் வடிகால் கிணறுனா 18,000லேருந்து 25,000 ரூபாய்க்குள்ளே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் இதுக்குள்ளே கண்டிப்பாக செக் பண்ணியே ஆகணும். இதில் செப்டிக் டேங்க் இருக்கும். சில இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணியோடைய சேமிப்புக்கோசரம்னா சம்பு வச்சுருப்பாங்க. அதாவது மெட்ரோ வாட்டர் தண்ணியில் தண்ணி கலெக்ட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு சம்பு ஒன்று வச்சுருப்பாங்க. இல்லை அந்த ஏரியாவில் தண்ணி நல்லா இல்லை, தோப்பு தண்ணியாக இருக்குது அப்படின்னா இங்கே சம்பில் கலெக்ட் பண்ணி தான் அதுலேருந்து தண்ணியை திருப்பி மேலே ஓவர் டேங்கில் எடுப்பாங்க. இது எல்லாமே வந்து கட்டிடத்துடைய சதுரடியில் வராது. அதை விட முக்கியமானது பேஸ்மெண்ட் ஹைட்டு வந்து 3 அடிக்கு மேலே இல்லை 2.5 அடிக்கு மேலே ரைஸ் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா காசு வரும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உங்கள் பட்ஜெட்குள்ளே வருதாங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்குங்க. இதுதான் எக்ஸ்ட்ரா வர்றது. இது எல்லாத்தையும் சில விஷயங்கள் விட்டு போயிருந்தால் நீங்கள் அதையும் எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த விஷயம் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே பட்ஜெட் பேக்கேஜ் சார் இதெல்லாம் சொல்கிறீங்க சார், எவ்வளோ சார் வரும்? நீங்கள் 25 லட்ச ரூபா 30 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டுனீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு 4.5லேருந்து 5 லட்ச ரூபாய்க்குள்ள செலவு இருக்கும். அது உங்களுடைய இடத்தை பொறுத்து இருக்குது. சில இடத்துல சம்பு தேவைப்படாமல் இருக்கலாம், ஆனால் செப்டிக் டேங்கு கண்டிப்பாக தேவைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில இடத்துல சம்பும் செப்டிக் டேங்குமே தேவைப்படாமல் இருக்கலாம். அந்த இடம் பார்த்திங்கன்னா வெல் டெவலப்டு ஏரியாவாக இருக்கும். டைரெக்டாக கொண்டு போய் மெட்ரோவாக டைரெக்டாக டேப்பை திறந்தால் தண்ணி வர்ற மாதிரி இருக்கும். செப்டிக் டேங்க் இல்லாமல் டைரெக்டாக ட்ரைனேஜ்லேயே கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த ரெண்டு காஸ்ட்டும் கட் ஆகும். அப்போ நீங்கள் தேர்வு செய்ய இடத்துல ஏற்கனவே டெவலப் ஆகி இருந்ததுன்னா இந்த ரெண்டு காஸ்ட்டும் கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில இடத்துல தண்ணி இல்லைன்னா சம்பில் பிடிக்கணும் மேண்டேட்ரியாக இருக்குன்னா கண்டிப்பாக இது வந்து சம்பு இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இது எல்லாமே தேவையா அப்படின்னு கேட்குற கேள்விக்கு தான் நான் இப்போ பதில் சொல்லிகிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழைநீர் வடிகால் தேவையா? கண்டிப்பாக வேணும். மழைநீர் வடிகால் இல்லாத பில்டிங் கட்டுறதும் வாசக்கால் இல்லாத பில்டிங்கும் ஒன்று தான். ஏன்னா மழை பெஞ்சால் அந்த தண்ணி உள்ளே போய் அது வந்து கிரவுண்ட் வாட்டரை வந்து ஃபில்டர் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதாவது உங்கள் நிலத்தடி நீரை சுத்தம் பண்ணுறதுக்கான அருமையான ஒரு வாய்ப்பு மழைநீர் வடிகால் மட்டும்தான். அதனால் அது மேண்டேட்ரி. அது மாதிரி ஓவர் டேங்க்கு அது மேண்டேட்ரி. மேலே வெதரிங் கோட்ஸ் பண்ணுறது மேண்டேட்ரி. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இதெல்லாம் தவிர்க்க முடியாத விஷயங்களை நீங்கள் பண்ணி தான் ஆகணும். பில்டிங் எப்படி பண்ணணும், என்னென்னலாம் அக்ரிமெண்ட்டில் வரணும் அப்படிங்கிறத வர வேண்டியதை சொல்லிட்டேன். அக்ரிமெண்ட்டில் என்னென்னலாம் இருக்கணும் சார், அடுத்த ஒரு பதிவுகளில் நம்ம பார்ப்போம்.